Rahul Dravid ஜனவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இந்தோரில் பிறந்த ராகுல் டிராவிடின் முழு பெயர் ராகுல் சரத் டிராவிட். அப்பா ஜாம் உருவாக்கும் கம்பெனியில் வேலை பார்த்ததால் செல்லமாக ஜாமி என்று அழைக்கப்பட்டார். டிராவிட் முதலில் ஆடிக்கொண்டிருந்த விளையாட்டு ஹாக்கி. அதில் மாநில அணியில் இடம் பிடித்திருந்தார். அதற்கு பிறகே கிரிக்கெட் மட்டையை முத்தமிட்டார். ஓயாத பயிற்சிதான் இவரின் சொத்து. இளவயதில் ஒரு குறிப்பிட்ட பந்தில் அவுட் ஆனதும் அதே திசையில் ஆயிரம் பந்துகளை அடித்து பிராக்டிஸ் செய்தார். வேர்வை சொட்ட சொட்ட பயிற்சி செய்வது தனக்கு பிடிக்கும் என்பார். முக்கியமான பல இன்னிங்ஸில் டிராவிடின் ஆட்டம் கவனம் பெறாமலே போயிருக்கிறது. அன்வர் நூற்றி தொன்னூற்றி நான்கு அடித்த போட்டியில் டிராவிட் நூற்றி ஏழு ரன்கள் அடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் கொல்கத்தா டெஸ்ட் போட்டியில் லக்ஷ்மண் இருநூற்றி எண்பத்தி ஒன்று அடித்த பொழுது இவர் நூற்றி எண்பது ரன்கள் அடித்தார். பாகிஸ்தானுடன் தொடரில் ஷேவாக் முன்னூற்றி ஒன்பது அடிக்க ராவல்பண்டியில் இவர் அடித்த இருநூற்றி எழுபது மறக்கப்பட்டுவிட்டது. ஒருநாள் போட்டிகளில் அதிக ரன்கள் எடுத்த விக்கெட் கீப்பர்கள் வரிசையில் மிக அதிக பேட்டிங் ஆவரேஜ் தோனிக்கு அடுத்தபடியாக இவருக்குத்தான். அணியே சொதப்புகிற பொழுதெல்லாம் தடுப்புச் சுவர் போல நிற்பார். அடிலேட் மைதானத்தில் எண்பத்தைந்து ரன்களுக்கு நான்கு விக்கெட் என்று இருந்த பொழுது களம் கண்ட டிராவிட் இருநூற்றி முப்பத்தி மூன்று ரன்கள் அடித்து அணியை வெற்றிக்கு அழைத்து போனார். இங்கிலாந்துடன் நடந்த டெஸ்ட் தொடரில் அணியே ஆடாத பொழுது ஒற்றையாளாக மூன்று சதங்கள் அடித்தார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த உலகக்கோப்பையின் தொடரின் அதிகபட்ச ரன்கள் நானூற்றி அறுபத்தி ஒன்று இவராலே அடிக்கப்பட்டது. கிளென் மெக்ராத் ஆஸ்திரேலிய அணிக்குள் நேரடியாக நுழைய தகுதியுள்ள ஒரே அயல்நாட்டு வீரர் இவர்தான் என புகழ்ந்துள்ளார். கௌரவம் மிகுந்த டான் பிராட்மன் லெக்சருக்கு அழைக்கப்பட்ட ஒரே அயல்நாட்டு வீரர் டிராவிட். ஸ்டீவாக் சுயசரிதை எழுதிய பொழுது அதற்கு முன்னுரை எழுத கேட்டுக்கொண்டது டிராவிடைத்தான். எப்பொழுதுமே எல்லாவற்றையும் அணிக்கு தரும் வகையில் விளையாடுவதே எனது கிரிக்கெட் அணுகுமுறையாக இருந்துள்ளது. சில நேரங்களில் தோல்வியை சந்தித்திருந்தாலும் ஒருபோதும் முயற்சிக்காமல் இருந்ததில்லை என்று டிராவிட் சொன்னார். டிராவிட் வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்களை சந்தித்துள்ளார். அவர் இந்திய கிரிக்கெட் அணிக்கு தேர்வாவதற்கு முன் ஐந்து வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. அதை பற்றி தான் என்ன நினைத்தார் என்பதை பிட்ஸ் பிலானியில் நடந்த சொற்பொழிவில் அவர் குறிப்பிட்டார். அந்த உரை இதுதான். என் தலைமை ஆசிரியர் என் பெற்றோர்கள் சொன்னதை கேட்டு என்னை கிரிக்கெட் ஆட விடாமல் செய்திருந்தால் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டேன். நீங்கள் அவனின் கிரிக்கெட்டை பார்த்துக் கொள்ளுங்கள், நாங்கள் அவன் கல்வியை பார்த்துக் கொள்கிறோம் என்றார். தேர்வுகளுக்கு என் நண்பர்களின் குறிப்புகள் தான் உதவும். அதை அவசர அவசரமாக படித்துவிட்டு தேர்வுகளை எழுதினேன். நான் தொடர்ந்து ரஞ்சி போட்டிகளில் விளையாடி கொண்டிருந்தேன். டென்னிஸ் பந்தை பதினைந்து கஜங்களில் இருந்து வீசச் செய்து பயிற்சி செய்து வேகப்பந்து வீச்சாளர்களை இன்னமும் சிறப்பாக எதிர்கொள்ள என்னை தயார்படுத்திக் கொண்டேன். அண்டர் நைன்டீன் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக ஆகியிருந்தேன். சிறந்த பந்து வீச்சுகளை சந்தித்து சிறப்பாகவே ஆடினேன். ஆனால் நான் இந்திய அணிக்குள் நுழைய முடியவில்லை. ஐந்து வருடங்கள் உள்ளூர் போட்டிகளில் தான் ஆடிக்கொண்டிருந்தேன். நான் என்னுடைய கைனட்டிக் பைக்கில் இப்படி எழுதி கொண்டேன். கடவுள் தாமதப்படுத்துகிறார் என்பது கடவுள் தரவே மாட்டார் என்ற அர்த்தமில்லை.
திரும்பி பார்க்கிற பொழுது அந்த ஐந்து வருடம் அப்படி இருந்திருக்காவிட்டால் இப்பொழுது பெற்றிருக்கும் வெற்றிகளை என்னால் எதிர்கொண்டு இருக்க முடியாது என்பதே உண்மை என்று உணர்கிறேன். இதுவே என்னை வார்னே, முரளிதரன் மாதிரியான சுழற்பந்து வீச்சாளர்களை தைரியமாக எதிர்கொள்ளச் செய்தது. டென்னிஸ் பந்து பயிற்சிதான் அக்ரம், மெக்ராத், டொனால்ட் என உலகின் தலை சிறந்த பந்து வீச்சாளர்களை ஆடக் கடினமான பிட்சுகளில் கம்பீரமாக சந்திக்க உதவியது. நான் இளைஞர்களுடன் பேசுகிற பொழுது இந்த காத்திருத்தல் பற்றி தான் அழுத்திச் சொல்வேன். ஒரு செடியின் கதை உங்களை ஈர்க்கப் போகிறது இப்பொழுது. ஒரு சீன மூங்கில் விதையை நிலத்தில் நட்டு ஒரு வருடம் நீர்விட்டு பராமரித்து வளர்த்தாலும் அது முளைக்காது. ஐந்து வருடங்கள் வரை அது நிச்சயம் முளைக்காது. ஒரு நாள் சின்னதாக ஒரே ஒரு சின்னஞ்சிறு செடி முளைக்கும். அடுத்த ஆறே வாரத்தில் தொண்ணூறு அடி வளர்ந்து நிற்கும். அது ஒரே நாளில் முப்பத்தி ஒன்பது அங்குலம் கூட வளரும். அது நீங்கள் செடி வளர்வதை கண்ணால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அந்த செடி வளர்ந்து கொண்டிருக்கும். அந்த ஐந்து வருடங்கள் அந்த செடி என்ன செய்து கொண்டிருந்தது? அது தன்னுடைய வேர்களை வளர்த்து கொண்டிருந்தது. ஐந்து வருடங்களாக பெருவளர்ச்சிக்கு அது தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தது. அந்த வேர்களை கொண்டு அது தன்னை காப்பாற்றிக் கொண்டு மட்டும் இருக்கவில்லை. ஆறே வாரத்தில் தொண்ணூறு அடிகள் வளர்ந்து நிற்கிறது அது என்று சிலர் சொல்வார்கள். அது ஐந்து வருடம் ஆறு வாரங்களில் தொண்ணூறு அடிகள் வளர்ந்திருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அந்த ஐந்து வருடங்கள் என்னுடைய நம்பிக்கை, ஆர்வம், என் திறமையின் மீதான என்னுடைய பிடிப்பு ஆகியவற்றை சோதித்தது என்றே சொல்வேன். கடவுள் தாமதப்படுத்துகிறார் என்பது கடவுள் தரவே மாட்டார் என்று அர்த்தமில்லை.